Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். இடியாப்பம் செய்கிறதுக்கு உரல் இல்லாமல் மாவு பிழியாமல் சூப்பராக நிமிஷத்தில் எப்படி இடியாப்பம் டக்குன்னு ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய பேருக்கு இடியாப்பம் பிழியிறது சரியாக வராது. ஆனால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இனிமேல் மாவு இடியாப்பம் பிழியாமல் இந்த மாதிரியே நீங்கள் செஞ்சிருவீங்க. நீங்கள் நினச்ச நேரத்துக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே இந்த ரெசிபி செஞ்சு சாப்பிட முடியும். டேஸ்ட்டும் வந்து சூப்பராகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி இடியாப்பம் பிழியறதுக்கு உரல் யூஸ் பண்ண போகிறது இல்லைங்க. அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கிற பால் கவரை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். காலியான பால் பாக்கெட் கவரை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை நாலு பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அதாவது இந்த பால் கவரை வந்து ரெண்டு பீஸாக நம்ம தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதுலேருந்து ஒரு பீஸ் மட்டும் எடுத்து இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கலாங்க. அதாவது ஒரு கோன் ஷேப்பில் மடக்கி விட்டுட்டு இதோட ஓரங்களை வந்து நம்ம ஒட்ட போகிறோங்க. ஒட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் மெழுகுபத்தி வந்து கொளுத்தியிருக்கேன். இதுலேருந்து கத்தியை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கலாங்க. அதாவது யூஸ் பண்ணாத பழைய கத்தி வச்சுருந்தீங்கன்னா அதை ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கோடு மாதிரி போட்டு விட்டுக்கோங்க ஸ்ட்ரைட்டாக ஓரங்களில். அப்படி போடும்போது பார்த்தீங்கன்னா அது அப்படியே வந்து ஜாயிண்ட் ஆகிக்கோங்க. ஹீட் பட்டதுனால அப்படியே ஜாயிண்ட் ஆகிக்கும். இது மாதிரி லைட்டாக ஒரு கோடு மட்டும் போட்டு விடுங்க. ரொம்ப போட்டிங்கன்னா கவர் வந்து கட் ஆகிரும் ஹீட் பண்ணிவிட்டு. அதனால் இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோன் ஷேப்பில் நம்மளுக்கு ரெடி ஆயிருக்கு. இப்போ இதோட எக்ஸ்ட்ரா உள்ள பகுதியெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். உங்ககிட்ட கேக்குக்கு க்ரீம் அப்ளை பண்ணுற அந்த பைப்பிங் கவர் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நிறைய பேர்கிட்ட அது வந்து இருக்காது. அதனால தான் நான் இன்றைக்கி பால் கவரில் செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் பால் கவருக்கு பதிலாக ஆயில் கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம இடியாப்பத்துக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு நான் ஒரு பவுலில் இந்த கப்பால் முக்கால் கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா திக்கான பேஸ்ட் மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம மாவுலாம் பிசைய தேவையே இல்லை, நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தால் மட்டும் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து இந்த திக்னஸ்க்கு இருக்கணுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த திக்னஸ்க்கு மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் நார்மல் வாட்டரே ஊற்றி கரைச்சிக்கலாம். சுடு தண்ணியெலாம் ஆட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ அடுத்ததாக வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண பைப்பிங் பேக்கை வந்து இதை உள்ளார வச்சுக்கலாம். வச்சுட்டு இதுலேருந்து நம்ம மாவை கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. மாவு ஊற்றுனதுக்கப்புறம் இதை அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணிடலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அடிப்பாகத்தில் வந்து சின்னதாக வந்து ஒரு கட் போட்டுக்கணுங்க. கத்திரிக்கோல் வச்சு கொஞ்சம் வந்து தின்னாவே போட்டுக்கோங்க. ரொம்ப திக்காக போட்டிங்கன்னா அப்புறம் வந்து மாவு இடியாப்பம் வந்து கொஞ்சம் மொத்த மொத்தமாக ஆகிரும். அதனால் இந்த மாதிரி மாவு வெளியே வர மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தின்னாவே ஹோல் போட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி நான்ஸ்டிக்கில் ஆப்ப கடாய் இருக்குது பாருங்கள், அதுதான் வச்சுருக்கேன். உங்ககிட்ட நான்ஸ்டிக் தோசை தவா இருந்தால் நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான்ஸ்டிக்காக இருந்தால் நம்மளுக்கு ஒட்டாமல் இடியாப்பம் ஈஸியாக வருங்க. கடாய் கொஞ்சம் சூடானோன்னே ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இடியாப்பம் மாதிரி நம்ம ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கலாம். இடையில இடையில கேப்லாம் வந்து இதிலே நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இடியாப்பம் வந்து சூப்பராக ரெடி ஆயிருங்க. நம்ம கை வலிக்க பிழியணும் வச்சில் அப்படிங்கிற அவசியமே கிடையாது.
இப்போ பிழிஞ்சதுக்கப்புறம் இதை மூடி போட்டு ஒரு பத்து செகண்ட் மட்டும் விட்டால் போதுங்க. சூப்பரான இடியாப்பம் வந்து ரெடி ஆயிரும். பத்து செகண்ட்க்கு அப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே லேசாக தொட்டு பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா இடியாப்பம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதோட ஓரங்களை லேசாக எடுத்து விட்டுட்டு அப்படியே வந்து தட்டில் போட்டுடலாங்க. ஏன்னா நம்ம கரண்டியால் எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இடியாப்பம் ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால நீங்கள் அப்படியே வந்து கவுத்து விட்டிங்கன்னா நான்ஸ்டிக் தான் அழகாக வந்து விழுந்துடும். இப்போ இதே போல் வந்து நம்ம எல்லா இடியாப்பத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாங்க. ஆயில் வேணால் ஒரு ரெண்டு மூணு இடியாப்பம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஆயில் லேசாக வந்து தடவி விட்டுக்கோங்க. இது செய்கிறதுக்கு வந்து ரொம்பவே டைம் கம்மியாக தாங்க ஆகும். ஒரு பத்து செகண்ட்லேயே வந்து இடியாப்பம் வெந்துடும். டக்கு டக்கு நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தடுங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போலவே நான் கரைச்சி வச்சுருக்க எல்லா மாவுலையும் இடியாப்பம் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகலைங்க எனக்கு இது ரெடி பண்ணி முடிக்க முடிக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இடியாப்பம் சாஃப்டாக இருக்குன்னு. நம்ம அச்சியில் வச்சு பிழிஞ்சா எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குமோ அதை அதில் வந்து கொஞ்சம் கூட குறையாமல் இருக்குங்க. டேஸ்ட் வந்து மாறுபடுமா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கூட மாறுபடவே படாதுங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இடியாப்பம் டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே இருக்குங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டைம் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து தேங்காய் பால் நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து கார இடியாப்பமாக ரெடி பண்ண போகிறேங்க. அதுக்கு இந்த இடியாப்பத்தை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து பிச்சு போட்டுக்கலாங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து பொரிய விட்டுக்கலாங்க. இது கூட வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ஓரளவு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதங்கி வரணும். இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக உடச்சி போட்டு சேர்த்துக்கிறேங்க. இது கூட கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிடலாங்க. நான் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள் மூணுமே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கரம் மசாலா தூளுக்கு பதிலாக சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலாலாம் சேர்த்து எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஓரளவுக்கு மசாலா ஃப்ரை ஆனதும் இதில் நம்ம உதிர்த்து விட்டு வச்சுருந்த இடியாப்பத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இடியாப்பம் அந்த மசாலாவோட எல்லா பக்கமும் நல்லா கோட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் லாஸ்ட்டாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. லெமன் ஜூஸ் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த புளிப்பு சுவையோட அந்த காரமும் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, கார இடியாப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க இந்த இடியாப்பம். நீங்கள் நார்மலாக தேங்காய் பால் சர்க்கரை வச்சு சாப்பிட்றத விடவும் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி கார இடியாப்பம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை இருந்தால் நீங்கள் தூவி சர்வ் பண்ணலாம். இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் இதே போல் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.